சிறிய நகரத்தின் ஓரத்தில் மழை வந்தால் ஒழுகும் ஒரு குடிசை வீடு. அதில்தான் ரோஹித்தின் வாழ்க்கை தொடங்கியது. அவன் உலகத்தில் ஆடம்பரம் எதுவும் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நிறைந்திருந்தது. அப்பாவின் உழைப்பும் அம்மாவின் பாசமும். ரோஹித் ஆறு வயதை தொடும் முன்பே அந்த பாசத்தை விதி பறித்து கொண்டது. ஒரு சாதாரண காய்ச்சல். மருத்துவமனைக்கு போக பணமில்லை. அவனது அம்மா அவனை நிரந்தரமாக விட்டு சென்றாள். அன்று இரவு அம்மாவின் மடியில் தூங்கும் பழக்கம் இல்லாமல் அப்பாவின் மார்பில் முகம் புதைத்து மௌனமாக அழுதான் ரோஹித். அன்றிலிருந்து அப்பாவே அவனுக்கான உலகம். உழைப்பின் வலி. அப்பா ஒரு இரும்பு தொழிற்சாலையில் வேலை செய்தார். தீப்பொறிகள் பறக்கும் இடம். இடி சத்தம் போல இயந்திர ஓசை. எரியும் இரும்பின் வாசனை. அந்த இடத்தில் வேலை செய்தாலும் அப்பாவின் மனதில் ஒரு கனவு மட்டும் இருந்தது. என் மகன் என் மாதிரி கஷ்டப்படக்கூடாது. தினமும் இரவு வீடு திரும்பும்போது வலியால் கைகள் நடுங்கினாலும் ரோஹித்தின் புத்தகங்களை திறந்து வைத்து அவன் படிப்பதை பார்ப்பதே அவருக்கு மிக பெரிய மகிழ்ச்சி. அப்பா, நான் பெரியவனா ஆகி மருத்துவர் ஆகணும் என்று ரோஹித் சொன்னபோது அப்பாவின் சோர்ந்த முகத்தில் ஒரு சிறிய புன்னகை மலர்ந்தது. ஒரே நொடியிலே உடைந்த வாழ்க்கை. ரோஹித் பதிமூன்று வயதாக இருந்த அந்த நாள் அவர்களின் வாழ்க்கை திரும்ப முடியாத திருப்பத்தை எடுத்தது. தொழிற்சாலையில் நடந்த ஒரு விபத்து, ஒரு அலறல், ஒரு ஓசை. ரோஹித்தின் அப்பா இரண்டு கைகளையும் இழந்து மருத்துவமனை படுக்கையில் கிடந்தார். கைகள் இல்லாமல், கண்களில் கண்ணீருடன், இனி நான் உன்னை எப்படி வளர்ப்பேன் என்று கேட்ட அந்த அப்பாவின் குரல் ரோஹித்தின் மனதை கிழித்தது. அவன் அழவில்லை, பயப்படவில்லை. அப்பாவின் கைகளை தேடி வெறுமையான இடத்தை பிடித்துக்கொண்டு சொன்னான். அப்பா, நீங்க பயப்படாதீங்க. நான் நிச்சயம் மருத்துவர் ஆகுவேன். உங்களுக்காக, நம்ம வாழ்க்கைக்காக. அந்த சிறிய வார்த்தைகளில் ஒரு ஆண் மகனின் முழு பொறுப்பும் இருந்தது. பசி, அவமானம், ஆனால் நம்பிக்கை. அதன் பிறகு ரோஹித்தின் வாழ்க்கை ஒரு போராட்டமாக மாறியது.
Soaps for sale, fresh and clean. Only twenty rupees.
காலையில் பள்ளி, மாலையில் தோளில் சோப்பு மூட்டை, வீடு வீடாகச் சென்று அக்கா சோப்பு வாங்குங்க. சிலர் கதவை மூடினார்கள். சிலர் அவனை இகழ்ந்தார்கள். சிலர் அவன் முகத்தையே பார்க்கவில்லை. பல இரவுகள் பசியோடு படுத்து அம்மாவின் நினைவில் அழுத நாட்களும் இருந்தன. ஆனாலும் புத்தகத்தை அவன் விட்டு வைக்கவில்லை. ஐநூறு ரூபாய் ஒரு வாழ்க்கை. ஒரு நாள் கல்லூரி விண்ணப்ப கட்டணம் செலுத்த வேண்டிய நாள். பாக்கெட்டில் பணம் இல்லை. கண்களில் தூக்கம் இல்லை. வயிற்றில் உணவு இல்லை. அந்த நாளில் கடைசி நம்பிக்கையாக ஒரு வீட்டின் கதவை தட்டினான். கதவை திறந்த பெண்மணி ரோஹித்தின் முகத்தை பார்த்தவுடன் அவனது துயரத்தை உணர்ந்தார். முதலில் அவனுக்கு உணவு, பிறகு அவன் கதையை கேட்டார். எதுவும் பேசாமல் ஐநூறு ரூபாய் அவன் கையில் வைத்தார். படிப்பு உன்னை காப்பாத்தும் பா. அந்த நொடியில் ரோஹித்துக்கு அம்மா மீண்டும் கிடைத்த மாதிரி இருந்தது. வட்டம் நிறைவு பெற்ற நாள். பல வருடங்கள் கழித்து ரோஹித் ஒரு பிரபலமான மருத்துவர். ஒரு நாள் நுரையீரல் பாதிப்பால் மரணத்தின் வாசலில் நின்ற ஒரு வயதான பெண்மணி அவன் மருத்துவமனைக்கு வந்தார்.
பணம் இல்லை, நம்பிக்கை இல்லை.
Here you are.
ஆனால் ரோஹித்திடம் கருணை இருந்தது.
Drink this. Thank you, my dear.
முழு சிகிச்சை.
Of course, I'm here for you.
ஒரு ரூபாயும் வாங்கவில்லை. வீட்டுக்குச் செல்லும் முன் ரசீதை கண்ட அந்த பெண்மணி அதிர்ச்சியில் உறைந்தார். அதில் எழுதப்பட்டிருந்தது, உங்கள் மருத்துவ கட்டணம் பல ஆண்டுகளுக்கு முன்பே செலுத்தப்பட்டுவிட்டது. அன்று சோப்பு விற்ற ஒரு சிறுவனுக்கு நீங்கள் கொடுத்த ஐநூறு ரூபாயே இதன் முழு கட்டணம்.
Two fifty thousand rupees? This can't. How will we pay this?
அந்த இரண்டு கண்கள் சந்தித்தன.
Ah!
அந்த கண்களில் கண்ணீரும் நன்றியும் வாழ்க்கையும் இருந்தது.
Two fifty thousand rupees? This can't. How will we pay this?
நீதி. ஒரு நாள் நீங்கள் கொடுத்த ஒரு சிறிய கருணை ஒரு மனிதனின் முழு வாழ்க்கையையே மாற்றக்கூடும். கருணை எப்போதும் திரும்பி வரும்.